அமைச்சர் அவர்களே இருக்கக்கூடிய சென்னையுடைய உங்கள் சார்பாக மற்றும் இன்று விழாக்கி முக்கியமாக காரணமாக இருக்கக்கூடிய பெண்கள் உட்கார்ந்திருக்கின்ற தமிழ்நாட்டில் பெண்களுடைய கூட்டு பயிற்சி காரணமாக தான் அரசு சார்பாக கொடுக்கப்பட்டு வருகின்றது கொடுப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன பொன்மகள் வருகின்றன ரூபாய் பதினைந்து பதினாலு மானூர் தேவகுளம்

அனதி அனதி கிட்ட பாத்தா அனக்குமா நல்லா இல்ல இல்ல கேக்கல கேக்கல நீங்க கேட்க முடியும் சொன்னதுக்கு அவருக்காக பதில் நம்ம சொல்ல முடியாது ஆனா ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் பாதிக்கப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு ஒன்றிய அரசால் பாதிக்கப்பட்டிருக்கு நிதி ஒதுக்குவதில்லை அவங்க மொத்தம் பொதுவா பத்து லட்சம் கோடி தந்தேன் இருபது லட்சம் கோடின்னு சொல்லுவாங்களே தவிர எந்த திட்டத்துக்கு நிதி கொடுத்தேன்னு சொன்னா அதுக்கு சொல்ல மாட்டாங்க இப்ப உதாரணமா மதுரையில் எம்ஸ் மருத்துவமனை ஆரம்பித்து அடிக்கல் நாட்டது பாரத பிரதமர் இதே பாரத பிரதமர் தான் இன்னும் நயா பைசா நிதி ஒதுக்கலை அந்த கட்டடத்தையும் காட்ட அப்படி சொல்றாங்க நாங்களும் தான் எத்தனை வருஷமா ஐயா அடிக்கல் நாட்டை காலம் முதல் இதுவரை கேட்டு காணலை அதை அது உதாரணத்துக்கு சொல்றேன் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை எழுநூத்தி ஒரு கோடி ரூபாயை திரும்ப கொண்டு விட்டோம் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குலாம் நீங்க தானே பத்திரிகையில் எழுதி அதை திரும்ப கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அப்போ இது மாநில அரசா வஞ்சிக்கப்படுதுங்களா அதே போல் நம்முடைய அந்த சென்னையில் மெட்ரோ ட்ரெயின் திட்டம் ரெண்டாவது மெட்ரோ ட்ரெயின் திட்டத்தை நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் தான் வந்து எடப்பாடி ஐயா முதல்வராக இருக்கும்போது அந்த திட்டத்தை ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சாங்க அனுமதி கொடுக்கல மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுக்கல

மீதி பணம் கடனை வாங்கியிருக்கு அந்த கடனை திரும்ப செலுத்துவதில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டா அந்த பணத்துக்கும் முழு பொறுப்பு யாரு மாநில அரசு தான் முழு சொல்லி ஒன்றிய அரசு ஒப்பந்தம் போடும்போது போட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஏழாயிரம் கோடி ரூபாயை தந்துட்டு அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் சொல்லி எல்லாரும் இது என்ன நியாய் இதுக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க யார்த்தையா கேட்டு சொல்லுங்க உங்ககிட்ட போய் நான் சொல்றது உண்மையை மட்டும் நான் சொல்றேன் அடுக்குமாடி குடியிருப்பு நம்ம ஊர்ல தான் கெட்டுறாங்க பாருங்க ஒன்றரை லட்சம் ரூபாய் தருவாங்க ஒன்றிய அரசு பதினஞ்சு லட்சம் ரூபா ஒரு வீடு அடுக்குமாடி குடியிருப்பு ஏழை கொடுக்குற வீடு ஒன்றரை லட்சம் ரூபா தந்துருந்தாங்க மீதி பணத்துல ஏழரை லட்சம் கோடி எட்டு லட்சம் கோடி ரூபா எட்டு லட்சம் ரூபா மாநில அரசு மாண்முக முதல்வர் கொடுக்கிறாங்க மீதி பணம் பயனாளிகள் அந்த பயனாளி கொடுப்பதிலும் நம்முடைய மாண்முக முதல்வர் இறக்கப்பட்டு அதில் பல பணங்களை குறைச்சிருக்காங்க அப்போ இதுக்கு பேர் எப்படி வைப்பீங்க கிராமப்புறத்துக்கு வாங்க ஒரு வீட்டுக்கு ரெண்டரை லட்சம் ரூபா அப்படின்னு சொன்னால் அறுபதாயிரம் ரூபா மாநில அரசு ஒன்றிய அரசு தருது வீட்டுக்கு பேரு பாரத பிரதமர் வீடு தான் திட்டம் பாருங்க ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதி நாலு வருஷமா தரல எந்த நிதி ஏழை பிள்ளைகள் படிக்கிறது மெட்ரிக் சிபிஎஸ்இ படியில இருபத்தி இது ஒதுக்கீடு அறுபது நாற்பது சதவீதம் தர வேண்டியதாக தரல ஒன்றிய அரசு மீது வழக்கு தொடர்ந்து தமிழக அரசு நேற்று முன்தினம் அந்த நிதியை ஒதுக்குங்கன்னு சென்னை மாண்புமே உயர் நீதிமன்றம் அனுப்பிச்சு இப்படி பொத்தா பொதுவா சொல்வாங்களே தவிர எந்த திட்டத்துக்கும் நிதியை என்ன நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க இந்தியர்கள் இந்தியர்கள் இது வந்து நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே என்ன சொல்லுதுன்னா செக்குலர் கண்ட்ரி மத சார்பற்ற ஒரு நாடு மத சார்பற்ற நாட்டுக்கு ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு அதுபடி என்ன செய்யணும் நம்ம வாழ்ந்துகிடணும் ஆனால் ஒன்றிய அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை குப்பேல செய்யப்பட்டு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை கொண்டு வருகின்ற முயற்சி பண்றாங்க அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோமே தவிர அவங்களுடைய சித்தாந்தம் நேற்று முன்தினம் கூட ஆளுநர் அவர்கள் என்ன சொல்றாங்க கல்விக் கொள்கை எழுபது வருஷத்துக்கு முன்னால உள்ள பிரிட்டிஷ் கல்வி கொள்கையை வச்சு புத்தக அறிவு மட்டும்தான் வருது வேற அறிவுங்கிறது வரல அறிவுக்கு தான் புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றாங்க நான் சொல்றேன் பிரிட்டிஷ் கல்விக் கொள்கையை ஏன் எதுக்குறீங்க பிரிட்டிஷ் கல்விக் கொள்கை எல்லோரும் கல்வி கற்கலாம் அதான் பிரிட்டிஷ் கல்வி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல பிரிட்டிஷ் கல்விக் கொள்கை எல்லோரும் கல்வி கற்கலாம் ஆனால் மாண்புமே ஆளுநர் அவர்கள் அவங்க தான் நம்ம கலாச்சாரத்தை அழிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க அப்போ அவங்க கலாச்சாரம் என்னது உயர் ஜாதியினர் மட்டும் படிக்கலாம் மற்ற சமூகம் படிக்க கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் இப்ப அதே சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் புதிய கல்வி கொள்கை இப்ப இருக்கக்கூடிய கல்வி திட்டம் நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு பத்தாவது வகுப்பு பொது தேர்வு பன்னிரெண்டாவது வகுப்பு பொது தேர்வு ஆனால் இப்போது புதிய கல்வி கொள்கை மூன்றாவது வகுப்பு ஐந்தாவது வகுப்பு எட்டாவது வகுப்பில் பொதுத் தேர்வு தேர்ச்சி பெறவில்லை என்றால் உன்னுடைய தாய் தந்தர் கூலி வேலைன்னா கூலி வேலைக்கு ஆடு மேய்க்க போனால் நீனும் ஆடு மேய்க்க போ மாடு மேய்க்க போனால் நீனும் மாடு மேய்க்க போ தூய்மைப்பணிக்கு உங்கள் அம்மா போனால் நீனும் தூய்மைப்பணிக்கு போனால் இந்த கொடுமையை தான் ராஜாஜி அவர்கள் செய்தார்கள் முன்னாள் முதல்வராக இருந்தவர்கள் தமிழ்நாடு தான் கொதிச்சு எழுந்து குலக்கல்வி திட்டம் அவர் கொண்டு வந்தது அதே குலக்கல்வி திட்டத்தை தான் புதிய கல்விக் கொள்கை என்ற போர்வையில் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்றது முதல்வர் அவர்கள் ஒருபோதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என் புள்ள மீண்டும் காலை உணவு கொடுப்பேன் மதிய உணவு கொடுப்பேன் கட்டணம் இல்லாத பஸ் கொடுப்பேன் புக்கு கொடுப்பேன் படிக்க வைப்பேன் ஆனா உயர் பதவிக்கு கொண்டு வருவேன் ஒருபோதும் புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் நீங்க இதை கேளுங்களா இதை நீக்குங்களா பார்ப்போம் ஒன்றிய கல்விக் கொள்கை அப்போ ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் சனாதன தர்மம் ஒரு சமூகத்தை தவிர வேற யாரும் படிக்க கூடாதுங்க என்ன நியாயம் நன்றி தமிழ்நாடு முழுவதும் இப்போது ஆட்சியில் இருக்கின்ற மாண்பு முதல்வர் அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்று எந்த கிராமத்துக்கு வாங்க பெண்கள் மகராசம் நல்லா இருக்கணும் இந்த ஆட்சி மீண்டும் வரணும் அப்படின்னு சொல்லி ஊர் சொல்றாங்க

அவங்க கூட வந்திருக்க ஐயா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா கடைசியில் அவங்க கூட இருப்பாங்களா நீ மட்டும் கேளுங்க அவரு வேற முடிவு எடுத்தாச்சு அப்படி சொல்றாங்க ஐயா நீங்க ஏன்ட்ட வரவங்க நிறைய நிறைய ஏடிஎம் கே எம்எல்ஏ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க சொல்லுவாங்க இல்ல அவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஐயா நம்ம மாண்புமிகு திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவரை வச்சுக்கிட்டு தானே அமித்ஷா ஐயா சொன்னாங்க தென் மாவட்டத்தில் ஐம்பது தொகுதி நம்ம தொகுதி வரணும் என்டிஏ ஆட்சி நடக்க வரப்போகுதுன்னு தானே சொன்னாங்க டெல்லியில கூப்பிட்டு வச்சு அதை சொன்னாங்க நம்ம எதிர்க்கட்சி தலைவர் சுயமா சிந்திக்கிற ஆள் தான் நீங்க பாருங்க ஒரு நல்ல முடிவெடுப்பாரு நான் நினைக்கல நாங்க நேத்து நீங்க அவங்க ராஜேந்திர பாலாஜி என்ன சொன்னாங்க நீங்க சொல்லுங்க என்ன சொன்னாங்க நீ சொல்லுங்க அப்ப அமித்